Hello friends, welcome to my channel. நாம் அனைவருக்கும் பெருங்காயத்தின் பயன்கள் மற்றும் நற்பண்புகள் தெரிந்திருக்கும். சிலர் சாப்பிட்ட உணவு நன்றாக செரிமானம் ஆகுவதற்காக பெருங்காயம் உதவுகிறது என்கின்றனர். குறிப்பாக பெருங்காயத்தை மோரில் கலந்து குடிக்கும்போது வாய் தொல்லை குணமாகிறது என்கின்றனர். ஆனால் இவற்றுக்கெல்லாம் மேலாக வைரஸ் தொற்று பரவுதலை பெருங்காயத்தால் கட்டுப்படுத்த முடியும் என்று மருத்துவர்கள் கூறுகின்றனர். இது சம்பந்தப்பட்ட ஆய்வு ஒன்றும் நடத்தப்பட்டதாக கூறுகின்றனர். கொரோனா தொற்று ஏற்படுத்திய தாக்கம் நம்மால் இன்னும் மறக்க முடியாது. கொரோனாவை கட்டுப்படுத்த முடியாமல் அதற்கு தடுப்பூசி கண்டுபிடிக்கும் வரை ஊரடங்கு உத்தரவு போடப்பட்டது. இதனால் மக்களுடைய ஆரோக்கியம் மட்டுமல்லாமல் இயல்பு வாழ்க்கையும் கடுமையாக பாதிக்கப்பட்டது. இதேபோன்று ஸ்பானிஷ் ஃப்ளூ என்ற நோய் ஒரு காலத்தில் பரவியது என்று மருத்துவர் கூறுகின்றனர். அந்த காலங்களில் பெருங்காயத்தை கயிற்றில் கட்டி அதை ஆங்கிலேயர்கள் கழுத்தில் போட்டுக்கொண்டனர். நியூயார்க்கின் புரூக்ளின் என்ற பாலத்திற்கு கீழே பெருங்காய தொழிற்சாலை இருந்தது. பெருங்காய வாசனைக்காக ஒரு பெயரும் வைக்கப்பட்டது. அந்த பெயர் பிசாசின் மலம் என்று வைக்கப்பட்டது. ஸ்பானிஷ் ஃப்ளூ வைரஸ் பரவலை இந்த பெருங்காயம் கட்டுப்படுத்துவதாக பல்கலைக்கழகத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. இதனால் பெருங்காயத்திற்கு கடவுளின் மாமருந்து என்று பெயரை மாற்றி அழைத்தனர். இப்படிப்பட்ட மருத்துவ குணம் நிறைந்த பெருங்காயத்தில் தற்போது வியாபார நோக்கத்திற்காக கலப்படங்கள் செய்யப்படுகிறது. கலப்படம் இல்லாத பெருங்காயத்தில் காரத்தன்மை மிக அதிகமாக இருக்கும். அதில்தான் மருத்துவ குணம் அதிகமாக இருக்கிறது என டாக்டர்கள் சிலர் கூறுகின்றனர். தற்போது கூட்டு பெருங்காயம் என்று விற்பனை செய்யப்படுவதில் மைதா கலக்கப்படுகிறது என்று தகவல் அதிர்ச்சி அளிக்கிறது. எனவே கலப்படமற்ற பெருங்காயத்தினை வாங்கி பயன்படுத்துவது மிக மிக அவசியமாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.